தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வரவேண்டும் வல்லவரே, நல்லவரே, வரவேண்டும் வல்லவரே, நல்லவரே. எங்களை நேசிக்கிற அன்பு தெய்வமே, இந்த பொழுதுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனே, இந்த தெய்வீக பிரசன்னம் எங்களை சுற்றி சூழ்ந்து பாதுகாக்க வேண்டி ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை ஆட்கொள்ளும் அப்பா. உம்முடைய வரங்களாலும் கொடைகளாலும் கனிகளாலும் எங்களை நிரப்பு சுவாமி. இந்த இறைவசனத்தை யாரெல்லாம் கேட்க இருக்கிறார்களோ அவர்களையும் நீர் ஆட்கொள்ள வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். அத்தனை பேரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டி தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. Praise Lord. பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக எப்படி ஜெபிக்க வேண்டும் என்ற தலைப்பிலே இறை வசனங்களை தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு யாரும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், இப்படிதான் ஜெபிக்க வேண்டும் என்று யாரும் வரையறுத்து கூற முடியாது. நாம் இறைவனோடு வைத்திருக்கிற உறவிலே நம்முடைய உறவு எப்படிப்பட்டதா இருக்கிறதோ நம்முடைய ஜெபம் அதற்கேற்ப அமையும். ஆகவே மற்றவர்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி தருகிறார்களோ அப்படி நாம் ஜெபிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவுதான் நம்முடைய ஜெப நிலை. ஆனாலும் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறார் என்பதை இறை வசனத்தின் அடிப்படையிலே தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம், பல காரியத்திற்காக ஒருவேளை வேலை கிடைக்க வேண்டும் என்றோ, அல்லது நல்ல வாழ்க்கை வரன் கிடைக்க வேண்டும் என்றோ, அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றோ, அல்லது குடிகார கணவன் திருந்த வேண்டும், அல்லது மனம் போன போக்கிலே போகின்ற மனைவி திருந்த வேண்டும், பெற்றோருக்கு அடங்காத பிள்ளைகள் திருந்த வேண்டும் என்றோ, பல காரியங்களுக்காக இன்னும் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று பல காரியங்களுக்காக பல ஆண்டுகளாக நீங்கள் ஜெபித்திருக்கலாம். ஆனால் உங்களுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை என்றால் அதற்கு காரணம் என்ன என்பதை இறை வசனத்தின் அடிப்படையிலே புரிந்து கொண்டு ஆண்டவர் எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அப்படி ஜெபிப்பதற்காக உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 6வது இறைவசனம் வாசிக்க கேட்போம்.
நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார்.
ஹல்லேலூயா, Praise Lord.
Hallelujah. Praise Lord.
நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் உள் அறைக்கு சென்று, முதல் ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமான அர்த்தம் கொண்டதாக அமைந்திருக்கிறது பிரியமானவர்களே. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உள் அறைக்கு சென்று, உள் அறை என்பது இங்கு எதை குறிப்பிடுகிறது என்றால், நீங்கள் நினைக்கலாம், நான் ஏழையாக இருக்கிறேனே, எனக்கு இருப்பதே ஒரு சிறிய குடிசை, அல்லது இன்றைக்கு நகரங்களில் கூட பார்க்கிறோம், தீப்பெட்டி அடுக்கினது போன்று அடுக்குமாடி கட்டிடங்கள், அதில் இருப்பதே ஒரு அறை தான். இதிலே எந்த அறையில் நான் ஜெபிப்பேன் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் இந்த உலக பிரகாரமான கட்டிடங்களை பற்றி இங்கு பேசவில்லை, மாறாக நம்மை பற்றி அவர் பேசுகிறார். உங்களுடைய உள் அறைக்கு சென்று, உள் அறை என்பது இங்கு எதை குறிப்பிடுகிறது என்று சொன்னால் நம்முடைய இதயத்தை குறிப்பிடுகிறது. ஆகவே ஆண்டவர் கூறுகிறார், நீ ஜெபிக்கும் பொழுது உன்னுடைய உள் அறைக்கு சென்று, நம்முடைய இதயமாகிய அறைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இன்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். காரணம், நம்முடைய இதயமாகிய உள் அறைக்கு போகும் பொழுதுதான் அங்கே என்ன இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அங்கு என்ன இருக்கிறது என்பதை கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 19-21 வரையிலும் வாசிக்க கேட்போம்.
ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும். அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவையாகும். இத்தகையவற்றில் ஈடுபடுவோர் இறையாட்சியை உரிமை பேறாக அடைவதில்லை என்று நான் ஏற்கனவே சொன்னேன்.
ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பிரியமானவர்களே, அந்த இதயத்திலே உள் அறையிலே என்ன இருக்கிறது என்பதை ஒரு நீண்ட லிஸ்டாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய உள் அறைக்கு சென்று உங்களுடைய இதயத்திலே இந்த பாவங்களில் ஏதேனும் இருக்கிறதா என்று உங்களுடைய வாழ்க்கையை சற்று அலசி ஆராய்ந்து பார்க்க இன்று அழைப்பு விடுக்கிறார் ஆண்டவர்.
இந்த இதயத்திலே இந்த பாவங்கள் இருந்தால் நிச்சயமாக நம்மால் ஜெபிக்கவே முடியாது. ஆகவே இந்த பாவக்கரைகளை நாம் நீக்க வேண்டும். ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்தினால் ஒழிய நம்மால் ஆண்டவரிடம் ஜெபிக்க முடியாது. நாம் ஜெபிப்பதை பெற்றுக்கொள்ளவும் முடியாது. ஹல்லேலூயா, Praise Lord. இரண்டாவதாக, உன் உள்ளறைக்கு சென்று கதவை தாழிட்டு. கதவை தாழிடுதல் என்றால் என்ன என்றால், நம்முடைய ஐம்புலன்களை அடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். காரணம், இந்த ஐம்புலன்கள் வழியாகத்தான் பாவம் நமக்குள் பிரவேசிக்கிறது. இந்த ஐம்புலன்கள் கண், காது, மூக்கு, வாய், மெய். இந்த ஐம்புலன்களையும் நாம் அடக்கி ஆள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பு கொடுக்கின்றார். காரணம், கண் மூலமாகத்தான் கவர்ச்சியூட்டக்கூடிய காரியங்கள், கவர்ச்சியூட்டி நம்மை பாவத்திற்கு கவர்ந்து இழுக்கக்கூடிய காரியங்கள் நமக்குள் போகின்றது. செல்போன், டிவி, இதன் மூலமாக இச்சையை தூண்டக்கூடிய காரியங்கள் நமக்குள் நுழைகிறது. இரண்டாவது காது, இச்சையை தூண்டக்கூடிய பாடல்களை கேட்பதன் மூலமாக நம்முடைய உணர்வுகள் பாழடைகிறது. உணர்வுகள் பாழடைந்தால் நம்முடைய சிந்தனை, பேச்சு, செயல்கள் அத்தனையும் பாழடைந்ததாக, மற்றவர்களை அழிக்கக்கூடியதாக அமைகிறது. நாம் பாவம் செய்வதற்கு காரணமாக அமைகிறது. மூன்றாவதாக மூக்கு. இந்த மூக்கின் வழியாக நீங்க ஜெபத்தில் தான் இருப்பீங்க, அல்லது ஆலயத்தில் தான் இருப்பீர்கள், இறைவசனத்தை கேட்டுக்கொண்டுதான் இருப்பீர்கள். ஆனா எங்கோ இருந்து பிரியாணி வாசனை வருது, அல்லது எங்கோ சிக்கன் செய்யற வாசனை வருது அப்படின்னு சொன்னா உடனடியாக உங்களுடைய சிந்தனை எங்க போய்விடுகிறது? அங்க போயிடுது. அடாடா, அருமையா சமைச்சிட்டு இருக்கிறாங்களே, நல்ல வாசனை வருது. அதுக்கு பிறகு உங்களால இறைவசனத்தின் மீது கவனம் செலுத்த முடியுமா? நிச்சயமா இல்லை. காரணம், சாத்தான் உங்களுடைய சிந்தனையை கவர்ந்து எடுத்து சென்று விட்டான். நான்காவதாக வாய். இந்த வாயின் மூலமாக நாம் பிறருடைய வாழ்வை அழிக்கக்கூடிய வார்த்தைகளை அதிகமாக பேசுகிறோம். தீய வார்த்தை பேசுதல், மற்றவருடைய உள்ளங்களை உடைக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுதல், பிறருடைய வாழ்வை, பிறருடைய குடும்பத்தை சீரழிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுதல், இச்சையை தூண்டக்கூடிய வார்த்தைகளை பேசுதல், இவையெல்லாம் நம்மை பாவத்திலே ஊறச் செய்யக்கூடிய காரியங்களாக அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த நான்கு உறுப்புகளும், இந்த நான்கு உறுப்புகளால் நமக்குள்ளே பாவ சூழல்கள், நமக்குள்ளே பாவ உணர்வுகள் உள் நுழையும் பொழுது, ஐந்தாவதாக இந்த மெய், இந்த உடலானது உண்மையாகவே பாவத்திற்கு அடிமையாகி விடுகிறது. ஆகவே தான் நிறைய இன்றைக்கு காம வெறி செயல்கள், கற்பழிப்புகள், கருக்கலைப்பு, இன்னும் சுய இன்பம், ஓரின சேர்க்கை, இந்த ஆண்டவர் அருவருக்கக்கூடிய பாவங்கள் நிகழ்வதற்கு காரணமாக அமைகின்றது. ஆகவே இன்றைக்கு உடைய உடலை அசுத்தப்படுத்தக்கூடிய காரியங்கள் இந்த 5 வாயில்கள் வழியாகத்தான் நம்முடைய உடலுக்குள்ளே நுழைகிறது. கண், காது, மூக்கு, வாய், மெய். இந்த கதவுகளைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் அடைக்க வேண்டும் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கிறார். ஆகவே உங்களுடைய உள் அறைக்கு சென்று உங்களுடைய கதவுகளை தாழிட்டு, மூன்றாவதாக மறைவாய் உள்ள உன் தந்தையை நோக்கி ஜெபி. மறைவாய் உள்ள உன் தந்தை என்று சொல்லி நாம் இறைவசனத்திலே வாசிக்கின்றோம். தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் 7வது இறைவசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் நிலத்தின் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசிகளில் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மனிதனை மண்ணால் உருவாக்கி அவருடைய உயிர் மூச்சை அவன் நாசிகளில் ஊதினார். மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான் என்று சொல்லி வாசிக்க கேட்டோம். பிரியமானவர்களே, நமக்குள் இருப்பது ஆண்டவருடைய உயிர் மூச்சு, அவருடைய உயிர் நமக்குள்ளே இருக்கிறது. ஆகவே இந்த உயிரை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமையும் பொறுப்புமாகும். நமக்குள்ளே யார் வாழ்கிறார் என்றால் நம் ஆண்டவர் வாழ்கின்றார். ஆகவே உனக்குள் மறைவாயிருக்கும் உன் தந்தையை நோக்கி ஜெபி என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே இந்த 3 காரியங்கள், நீ உன் உள் அறைக்கு சென்று, இரண்டாவது கதவை தாழிட்டு, மூன்றாவதாக மறைவாய் உள்ள உன் தந்தையை நோக்கி ஜெபி, மறைவாய் உள்ளதை காணும் உன் தந்தையும் உனக்கு கைமாறு அளிப்பார் என்று சொல்லி இந்த வேத வசனம் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்படி நாம் ஜெபித்தோம் என்றால், நம்முடைய உள்ளம் பரிசுத்தப்படுத்தப்பட்டு நாம் ஜெபித்தோம் என்றால் நிச்சயம் நிச்சயமாக நாம் கேட்பது நமக்கு கிடைக்கும். அடுத்து யார் வழியாக நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 14வது இறைவசனம் கூறுகிறது.
நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு வாக்கு கொடுக்கின்றார். ஆகவே மறைவாய் உள்ள நம் தந்தையை நோக்கி யார் மூலியமாக ஜெபிக்க வேண்டும்? இயேசுவின் நாமத்தின் வழியாக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். உங்களுடைய உள்ளம் தூய்மையாக்கப்பட்டு உங்களுடைய உள்ளத்திலே மறைவாயிருக்கும் உங்கள் தந்தையை நோக்கி இயேசுவின் நாமத்திலே நீங்கள் ஜெபிக்கிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் நிச்சயமாக நீங்கள் கேட்பது உங்களுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆகவே இந்த வேளையிலே ஆண்டவருடைய பிரசன்னத்திலே முழந்தாள் படியிட்டு ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு இயேசு சுவாமி, இந்த நேரத்திற்காய் இந்த ஜெப வேளைக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களோடு கூட உம்முடைய இறைவசனத்தின் வழியாக பேசினீரே, உமக்கு நன்றி கூறுகிறோம் சுவாமி.
தேவனே, இது நாள் வரையிலும் நாங்கள் எங்களுடைய இதயத்தை பரிசுத்தப்படுத்தாமல் இதயத்திற்குள்ளே பாவ அழுக்குகளை வைத்துக்கொண்டு பல ஆண்டுகளாக எங்களுடைய இதயத்தின் ஏக்கங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி தவறான முறையில் நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தோம் ஆண்டவரே. இப்பொழுது எங்களை மன்னியும் சுவாமி. ஆண்டவர் எங்களது ஜெபத்திற்கு பதில் கொடுக்கவில்லை, இனிமேல் நான் ஜெபிக்க மாட்டேன், இனிமேல் நான் கோவிலுக்கு போக மாட்டேன் என்று சொல்லி பல நேரங்களிலே நாங்கள் தவறான முடிவு எடுத்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை மன்னியும் சுவாமி. கல்வாரி ரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க சுவாமி. இதன் பிறகாவது நாங்கள் நீர் எப்படி நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறீரோ அதே போன்று நாங்களும் ஜெபிக்க எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய ஜெப வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டி ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. தெய்வீக வல்லமையுள்ள பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. வாழ்வு தரும் பரிசுத்த ஆவியானவரால் எங்களை நிரப்பும் சுவாமி. ஜெப ஆவியால் எங்களை நிரப்பும். நாங்களும் ஜெபிக்கிற மகனாக, ஜெபிக்கிற மகளாக மாறி உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ தேவையான எல்லா அருள் வரங்களையும் கொடுத்து எங்களை வழிநடத்த வேண்டி தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. உபவாசித்து உடலை ஒருத்து, உபவாசித்து உடலை ஒருத்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணுமே, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. முழங்கால்கள் முடங்கணுமே, முழங்கால்கள் முடங்கணுமே. கண்கள் எல்லாம் குளமாகணும், என் கண்கள் எல்லாம் குளமாகணும். ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. உலகை மறந்து சுயம் வெறுத்து, உலகை மறந்து சுயம் வெறுத்து, உம் பாதத்தில் கிடக்கணுமே, நான் உம் பாதத்தில் கிடக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே, நான் ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. Hallelujah. Praise the Lord. Praise the Lord.